ஹாய் வீவர்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, YT ஸ்டுடியோவில் முக்கியமான ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனூடாக இப்படி ஒரு issue stick notification ஒன்று வந்திருக்கும். அதை பார்த்துட்டு நீங்களும் ரொம்ப பயந்துருப்பீங்க. ஒரு சில மக்கள் பயந்துருப்பாங்க, ஒரு சிலவங்க தெரிஞ்சு கொண்டு இருப்பாங்க. சரி, அந்த பயந்தவங்களுக்காக இப்போது அந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த இஷ்யூவை பற்றி என்ன தான் வந்தன்றதை நான் இப்போ தமிழில் தெளிவாக சொல்ல போகிறேன், பார்க்கலாம். இதோ இப்படி தான் வந்திருக்கும் உங்களுக்கும். நீங்கள் மெசேஜை பாருங்கள். சரி, அந்த ஒரு மெசேஜில் என்னத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்கன்றதை தமிழில் நான் இப்போ உங்களுக்கு வாசிக்க போகிறேன், தெரிஞ்சு கொள்ளுங்கள். சில கிரியேட்டர்கள் தங்கள் சேனல் சமூக வழிகாட்டுதல்கள் எதிர்ப்பை பெறும்போது முதன்மை ஆப்ஸில் அறிவிப்பை பெறவில்லை என்ற அறிக்கைகளை பார்த்தோம். இந்த முக்கியமான அறிவிப்பை கிரியேட்டர்கள் தவற விடாமல் இருக்க நாங்கள் ஒரு தீர்வை வெளியிட்டிருக்கிறோம். இதன் விளைவாக கிரியேட்டர்கள் அடுத்த முறை ஸ்டூடியோவில் உள்நுழையும் போது வேலை நிறுத்த அறிவிப்பை பெறுவார்கள். எனவே நீங்கள் ஒரு படைப்பாளியாக இருந்து அந்த அறிவிப்புகளில் ஒன்றை பெற்றிருந்தால் இவை முந்தைய வேலை நிறுத்தங்களிலிருந்து வந்ததாக இருக்கலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்படிக்கு யூடியூப் டீம் என்று சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்க அனுப்பின அந்த மெசேஜ். உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவுதாங்க, வேறு எதுக்கும் பயப்பட தேவையில்ல. இந்த ஒரு காணொலியும் உங்களுக்கு ஒரு பெருமதியான காணொலியாக இருந்திருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் போடுகிற அனைத்து வீடியோக்களும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.